ஐயா MK Stalin அவர்களே, இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆசிரியரை கைது செய்யுங்கள். கே என் நேரு அவர்கள் ஊழல் செய்யவில்லை என்று தாங்கள் கூறுகிறீர்கள், திமுக கூறுகிறது. கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபல ஆங்கில பத்திரிகை new Indian express ரெண்டு நாளாக இந்த செய்தியை பரப்பி வருகிறது, போட்டு வருகிறது. அவர்களுக்கு எப்படி கிடைத்தது அது? அதை தவிர சில ஊடகங்களுக்கு, சில யூடியூபர்ஸ கண்டபடி அரெஸ்ட் பண்ணக்கூடிய MK Stalin அரசாங்கம் ஏன் இந்தியன் எக்ஸ்பிரஸ் உடைய செய்தி ஆசிரியரையும் ஆசிரியரையும் கைது செய்து தமிழக அரசாங்கத்திற்கு எதிராக செய்தி போடுகிறார்கள் என்று கைது செய்யக்கூடாது அவங்கள? இது வந்து if it was a fake enforcement directorate letter ஃபேக்னு சொல்லக்கூடிய சில திமுக பேச்சாளர்கள் தொலைக்காட்சிகளில் அவர்களுக்கு நான் நேரடியாக நேற்றே கேள்வி கேட்டேன். இன்று இளைய பாரதம் நேயர்கள் மூலமாக மு க ஸ்டாலினுக்கு வேண்டுகோள், இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆசிரியரை கைது செய்யுங்கள், தங்களுக்கு தெரிஞ்சுவிடும் எல்லாம். காரணம் என்னன்னா, இவங்க பண்றது முழுக்க ஃப்ராடு.